மாதம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபா வரை வந்து எனக்கு விலை பேசப்பட்டது. காசுக்கு விலை போகாத எங்களை போன்றவர்கள் உங்களுக்கு தெரியும் நாங்கள் எந்த காற்றை சுவாசிச்சு வந்தாங்கன்னு சொல்லி.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
வணக்க மக்களே, நான் VIGITHARAN. இந்த என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், கடந்த ஒரு நான்கு நாட்களாக வந்து மிக ஒரு ஊடக அடக்குமுறை எங்கள் மீது திணிக்கப்படுகிறது. அது நிச்சயமாக இலங்கையில் இருக்கிற அரசியல் கட்சிகளோ எதுவுமே எந்த அதுக்கான காரணம் கிடையாது. சர்வதேசத்தில் இருக்கிற எங்களுடைய ஈழத்தமிழர்களுடைய சில அமைப்புகள், குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுக்கு சார்பாக நாங்கள் வைக்கிற கருத்துக்களுக்கு எதிராக வந்து எங்கள் மீது மிகப்பெரிய ஒரு ஊடக ஊடக அடக்குமுறைகளை வந்து கட்ட விட்டு விட்டுருக்காங்க. நிச்சயமாக ஒரு அச்சுறுத்தல் தொனி வந்து எங்கள் மீது திணிக்கப்படுகின்றது. இது ஒரு மிக மிக ஒரு கவலைப்படக்கூடிய ஒரு விடயம். இந்த வீடியோ பதிவு செய்வதற்கான முதல் காரணம், நான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் தொடர்பாக எந்த வீடியோ பதிவு செஞ்சாலும் ஒரு சில ஒரு ஐடி, ஃபேக் ஐடியோ இல்லை ஆரண்டே புரியலை, அவங்களுடைய ப்ரொஃபைல் ஃபோட்டோ இல்லாமல் வேறு ஃபோட்டோவோட வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுவாங்க, ஏதோ ஒரு கண்டென்ட்டை பிடிச்சி கொண்டு வந்துட்டீங்க காசு சம்பாதிக்கிறேன்னு சொல்லி. நிச்சயமாக ஆரம்ப காலத்திலிருந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வைத்தியசாலையில தன்னுடைய ஊழலுக்கு எதிரான போராட்டத்தை ஆரம்பித்த காலத்திலிருந்து அவரோட நிற்கிறேன், பயணிக்கிறேன், அவரை தொடர்ந்து கண்காணித்து வருகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றது, காசு எனக்கு ஒரு மேட்டர் கிடையாது. நான் ஏழை மகன் தான் இல்லைன்னு சொல்லு, நான் வந்து வசதியானவன் சொல்லி ஒரு காலமும் ஒரு வீடியோன்னு சொல்லல. எனக்கு எப்ப காசு வந்ததுன்னு தெளிவாக சொல்லியிருக்கேன். நான் பெருசா யூடியூப்ல சம்பாதிச்சதும் கிடையாது, நான் அதை பற்றி நான் மண்டைக்கு ஏற்றி கொள்றதும் கிடையாது. ஆனால் எந்த நேரமும் வந்து கமெண்ட் பண்றது இதைத்தான் சொல்றீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுக்கு எதிராக பேச சொல்லி மாதம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபா வரை வந்து எனக்கு விலை பேசப்பட்டது. ஒரு வெளிநாட்டு ஒரு அமைப்பாளர், நிச்சயமாக நாங்கள் எங்களுக்கும் நாங்களும் ஏழை மகன் தான், நாங்கள் நினைச்சிருந்தோம் அந்த காசை வேண்டிக் கொண்டு கூடுதலாக அவங்க பேசாட்டியும் மவனிச்சு போங்க, உங்களுடைய பேச்சுக்களை வந்து மவனிக்க சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஓகே தந்துட்டாங்க காசுன்னு சொல்லி நாங்கள் போயிருக்கலாம். புரியுதா? நீங்கள் கொண்டு தெளிவாக கொண்டு புரிஞ்சு கொள்ளணும். காசுக்கு விலை போகாத எங்களை போன்றவர்கள் உங்களுக்கு தெரியும் நாங்கள் எந்த காற்றை சுவாசிச்சு வந்தாங்கன்னு சொல்லி. எங்கள்கிட்ட இந்த காசு பச்சாலாம் அவியாது. கொஞ்சம் தெளிவாக எல்லாரும் புரிஞ்சு கொள்ளுங்க. காசை விட ஒரு உணர்வு ஒன்று இருக்கு, முதுகுல குத்தி பழக்கம் கிடையாது. அதன் அடிப்படையில் வந்து வேணும்னு சொன்னால் நேரடியாக போய் வந்து நாங்கள் என்ன சொல்றது, எங்களால் புள்ளை நாங்கள் தவறு செஞ்சால் மன்னிப்பு கேட்டுட்டு போவோம்.
இன்னொருத்தர் காசு வேண்டிட்டு நாங்கள் இன்னொருத்தருக்கு துரோகம் பண்ணோம்னு சொன்னால் என்றைக்குமே நாங்கள் நிம்மதியாக வாழ முடியாது. அதன் அடிப்படையில் வந்து ஏகப்பட்ட மிரட்டல்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் முதலாவது கைது நடவடிக்கை நடக்கும் பொழுது வந்து நான் அவருக்கு தொடர்ந்து வீடியோக்கள் பண்ணி வந்தேன். ஆனால் யாருமே அந்த நேரம் அவருக்கு ஆதரவாக இல்லை. ஆனால் என்னை பொறுத்த மட்டும் நான் எதுவுமே பலன் எதிர்பார்த்து செய்யலை. ஆனால் அப்பொழுது ஏகப்பட்ட மிரட்டல்கள் வந்தது. ஆனால் ஒன்றும் நான் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க, இலங்கையில் இருக்கிற அரசியல் கட்சிகளால் வரையில இது மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது சர்வதேச சில அமைப்புகளால் வந்த பிரச்சனைகள். அதன் அடிப்படையில் இப்பயும் ஒரு சர்வதேச அமைப்பால் வந்து எனக்கு மிக மிக ஒரு என்ன சொல்றது விரட்டல், அதாவது இன்னொரு ஒரு அச்சுறுத்தல் துணியோட இங்கே இயங்கி வராங்க. நிச்சயமாக நான் சொல்ல வேண்டிய இடத்துல என்னுடைய பாதுகாப்பு கருதி நான் சொல்லிட்டேன். ஆனால் எனக்கு ரெண்டு மூன்று நாட்களாக வந்து மிக மிக ஒரு மன உளைச்சலாக இருந்தது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுக்கு எதிராக பேசுங்க, இல்லைன்னு சொன்னால் எங்களோட சேருங்க, இல்லைன்னு சொன்னால் உங்களோட குரலை மாவனிங்க. இவ்வளவுதான் பேச்சு, புரியல எங்களுக்கு ஒன்று. இது ஊடக சுதந்திரம். ஊடகத்துல ஒரு நீங்க நான் உங்களுக்கு தெளிவா எல்லாருக்கும் ஒன்று சொ சொல்ல விரும்புகிறேன். ஊடகங்களை என்ன சொல்ற அடக்குமுறைக்கு உட்படுத்த விரும்பாதீர்கள். ஒரு ஊடகம் உங்களை என்ன சொல்ற நாகரிகம் பற்றி விமர்சித்தால் நிச்சயமாக நீங்க வழக்கு தொடரலாம். இல்லைன்னு சொன்னால் அதுக்கான வேற சட்ட நடவடிக்கைகள் எடுக்கலாம். எந்த விடயமும் நாங்கள் செய்யறது இல்லை. நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு பிடிச்ச ஒரு மனிதனை வந்து என்ன சொல்றது அரசியலுக்கு அட்பட்டு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனால எனக்கு எந்த லாபமும் கிடையாது. அவரோட இந்த லாபம் எதிர்பார்த்து நாங்கள் நிற்கல. எங்களுக்கு இந்த காசு பணத்தை வச்சு நீங்கள் சிலர் கமெண்ட் பண்ணுவீங்க காசு காசுண்டு, காசெல்லாம் ஒரு மேட்டர் கிடையாது. காசு சம்பாதிக்கணும்னா டாக்டரை வச்சு ஏகப்பட்ட தரம் ஏகப்பட்ட மக்கள்கிட்ட காசு பண்ணிட்டு போயிருப்போம். எங்களுக்கு அந்த எண்ணங்கள்லாம் கிடையாது. எங்களுக்கு காசை வச்சு கதைக்கிறவங்களும் நான் கதைக்கிறதே கிடையாது. காசை வச்சு இந்த கமெண்ட் பண்ற சில ஆட்கள் புரிஞ்சு கொள்ளுங்க, காசு எங்களுக்கு மேட்டரே கிடையாது. நீங்க எங்களை விலை பேசினா கூட விலை போக்குறதுக்கு எங்களுக்கு எந்த எண்ணமும் கிடையாது. நான் ஏழை மகன் தான். ஆனால் நான் நேற்றா எப்படியும் விலை போய் எங்களுக்கு நாங்கள் எங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு போக முடியும். ஆனால் ஒரு ஒரு பேசிக் நல்ல பழக்கங்கள் ஒன்று இருக்குல்ல, காசு வாழ்க்கை கிடையாது. காசு உண்மையா சொல்றோம், யாருக்கும் காசுக்கு முன்னுரிமை கொடுக்காதுங்க. காசு என்ன சொல்றது கரைஞ்சு போயிடும் காத்தோட. காசு வச்சிருக்க உழைப்பு இருக்கு மட்டும்தான் காசு உங்கள்கிட்ட கையில நிற்கும். உழைப்பு இல்லாமல் ஒருத்தன்ட்ட வெட்டியா வேண்டி வச்சு கொண்டு வந்தீங்கன்னா ரெண்டே ஒரு நாள் அந்த காசு இல்லாமல் போயிடும். அப்பேக்கா நீங்க செய்த துரோகம் உங்களை குட்டும். உங்களோட கஷ்ட காலங்கள்லாம் அப்போ தான் வந்து இருக்கும். நீங்கள் இன்றைக்கு கஷ்டத்தோட பழகி பாருங்க, நிச்சயமாக அது இன்னொரு நாளைக்கு அது பழகியே விட்டுரும். கஷ்டமாக வாழ்ந்துட்டீங்கன்னா பழகி. என்னோட அனுபவத்தில் ஒன்று சொல்கிறேன், உங்களோட காசை தாண்டி இன்னொரு ஆளுடைய காசுக்கு ஆசைப்படாதுங்க. நிச்சயமாக அது நிலைக்காது. அது மட்டும் இல்லை, நீங்கள் குறிப்பாக ஒரு உதாரணம் ஒன்று சொல்கிறேன், தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. இப்போ எங்களோட சொந்தக்காரங்கெல்லாம் வெளிநாடு இருப்பாங்க. நம்ம வந்து கஷ்டப்பட்டிருந்தா இந்த மாதம் காசு போட்டுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் மாதம் மாதம் உங்களை பார்த்துக்கிறோம், நீங்கள் ஒன்று யோசிக்காதுன்னு சொல்லி நிச்சயமாக ஒரு மாதம் தந்துருவாங்க. நம்ம வந்து ஓசியில் வந்த காசானு சொல்லிட்டு செலவழிச்சு பழகிடுவோம். செலவழிச்சு பழகிட்டா அடுத்த மாதம் என்ன செய்வோம், அவங்கள தான் எதிர்பார்ப்போம். தற்செயலாக அவங்க அடுத்த மாதம் தரையிலன்னு வச்சுக்கோங்க, உங்களோட லைஃப் ஐயோ தான். அப்போ நம்ம இன்றைக்கு இருக்கிறத வச்சு கொண்டு கஞ்சி குடித்தா கூட, ஏன்னா அது நம்ம வந்து கஞ்சி தான் இன்றைக்கு குடிச்சுனாங்க, நாளைக்கும் அதே கஞ்சியை குடிக்கலாம். இன்றைக்கு நம்ம வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கொத்துரொட்டி ரைஸ் சாப்பிட்டுட்டு நாளைக்கு கஞ்சி குடிக்க வேதனைப்படுவீங்க. அதன் அதன் அடிப்படையில் தான் இந்த க கருத்தை வைக்கிறேன். இன்றைக்கு ஒருத்தர் ஆசை வார்த்தை காட்டி நான் இன்றைக்கு ஒரு லட்சம் தாரேன், ரெண்டு லட்சம் தாரேன்னு சொல்லி விலை போகிறாங்க. ஏகப்பட்ட பேர் விலை போய் கொண்டிருக்காங்க. நான் தெளிவான்னு சொல்கிறேன், மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, காசு விளையாடி கொண்டிருக்குது. அதன் அடிப்படையில் வந்து நம்ம விலை போனோம்னு சொன்னால் அவங்க வந்து அதாவது அவங்களுடைய ஒரு தேவை நிமித்தம் தான் அவங்க காசு தாராங்க. அவங்களுக்கு ஒரு சுயநலம் இருக்குது, அதன் அடிப்படையில் தாராங்க. அவங்களுடைய வேலை முடிஞ்சுன்னு சொன்னால் அவங்கள காட்டி விட்டுருவாங்க. அதுக்கு பிறகு உங்களோட பேரும் கெட்டுது, காசும் இல்லை. நீங்கள் உழைச்சாதான் காசு நிற்கும். இன்னொருத்தன்ட்ட நம்பி காசு கையேந்தி நின்றீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக நான் ரோட்டா நிற்பீங்க. ஏன்டா விசுவாசமும் இல்லை, அவனை போட்டு கொடுத்து காட்டி கொடுத்துட்டு போயிட்டீங்க காசு காசை வண்டி கொண்டு. பிறகு என்ன வாழ்க்கை உங்களோட? இது என்னுடைய வாழ்க்கையில நான் அனுபவத்துல சொல்றேன். கஷ்டம் நிச்சயமாக இருக்கும், ஆனால் கஷ்டத்தோட பழகிக்குங்க. நிச்சயமாக எங்களோட உழைப்பால் வார எதுவாக இருந்தாலும் நாங்கள் வேண்டி சாப்பிடுவோம். இன்னொருத்தண்ட ஓசியில என்றைக்குமே வேண்டிட்டு நம்ம வந்து அதை திருப்பி எதிர்பார்த்து கொண்டு நம்ம நாட்களை கடத்த வேண்டிய நிலை ஏற்படும். மீண்டும் ஒரு அவமானத்துக்கான நிலையில போவீங்க. என்னை பொறுத்த மட்டும் யார் ஒருத்த இன்னொருத்தனுக்கு முதுகுல கொட்டணும் நினைக்கிறத விட்டுட்டு அப்படி ஒருத்தனை பிடிக்கிறேன்னு சொன்னால் விலத்தி போயிருங்க. அதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அது மட்டும் இல்லாமல் யாருக்கும் விலை போகாதுங்க. நிச்சயமாக இந்த காசு பணத்துக்கு விலை போகாம நிச்சயமாக ஒரு மனித நேயத்தோட எல்லாரும் உங்களுடைய விரும்பின வாழ்க்கையை கொண்டு போங்க. என்னை பொறுத்த மட்டும் இதில் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க ஏகப்பட்ட பேர், நீங்கள் காசுக்காக தான் வீடியோ பண்ணுவீங்க. காசு தாண்டி ஒரு ஒன்று இருக்குது, அதை ஒருவருக்குமே புரியல. காசு தான் வாழ்க்கைன்னு கொஞ்சம் பேர் இருப்பீங்க. நீங்கள் அந்த என்ன சொன்னார், யூடியூப் பண்ணுறாங்க தானே அவங்க காசு வருது அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி இருக்கிறதால உங்களுக்கு எங்களுக்கு பின்னால் இருக்கிற வலிகள், வேதனைகள், பிரச்சனைகள் தெரியல. இப்போ நான்கு நாட்களாக வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளை முகம் கொடுத்து வாரன். அப்படி இருந்தாலும் அது எல்லாத்தையும் மறைத்து கொண்டு உங்களோட வீடியோ பண்ணி கொண்டு தான் இருக்கணும். ஏனென்றால் பண்ணத்தான் வேணும். வீடியோ போட்டால் தான் எங்களுடைய சிறு சிறு எங்களுடைய வாழ்வாதாரங்கள் எல்லாம் போ கொண்டு போக முடியும். அதன் அடிப்படையில் வந்து நிச்சயமாக எங்களையும் பிடிக்கிறவங்களும் இருப்பாங்க, பிடிக்காதவங்களும் இருப்பாங்க. தப்பாக நாங்கள் உங்களை சொல்ல முடியாத அடிப்படையில் வந்து உங்களை புரிஞ்சு புரியுவீங்கன்னு நினைக்கிறேன். புரிஞ்சு புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். நிச்சயமாக இன்னொரு இது போன்ற வீடியோவில் சந்திக்கும் பாய்.